Hi, welcome to channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்கர்ட் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நான் ஒரு ரேஷன் கடை சாரீ எடுத்துக்கிறேன். அதில் வந்து 2 மீட்டர் துணி வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ 2 மீட்டர் எப்படின்னா,
இப்போ இன்ஸ்டெப்பில் வந்து 100 சென்டிமீட்டருங்கிறது வந்து 1 மீட்டர். இப்போ 200 சென்டிமீட்டர் எடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ணியாச்சு. இப்போ நாடாக்காக அந்த பார்டரை மட்டும் ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஃபுல்லாக அடிச்சிடலாம். இப்போ எட்டு வரைக்கும் வந்துச்சு. ஓவர்லாக் போட்டுக்கலாம். அடுத்தது ப்ளீட்ஸ் வந்து எடுக்கணும் மடிப்பு. அதுங்காட்டி இப்போது ரெண்டையும் நேராக வச்சு சென்டர் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இன்ச் வைஸ் நம்ம வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம அளவு பாவாடையோட சைஸ் வச்சு நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இன்ச் வந்து எடுத்துட்டு அதை வந்து குண்டூசியால் பின் பண்ணிக்கலாம். இப்போது பாதிக்கு பாதி நம்ம பிரித்து மார்க் பண்ணோம்ல, அது வரைக்கும் எடுத்துகிட்டு நமக்கு இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் நம்ம செக் பண்ணிக்கலாம். பத்தலைன்னா நம்ம மறுபடியும் அது பின்னெல்லாம் கழட்டிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து பின் குத்தி அடிச்சுக்கலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இப்போ ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ குண்டூசியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ வந்து கச்சையை கட் பண்ணியிருப்போம்ல அந்த பார்டர், அதை வந்து இப்போது ஃப்ரண்ட் சைடு வந்து வச்சு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கண்ணாடாவை வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது இப்போ எண்டில் வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி மறுபடியும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எண்டு வந்து அது ஃப்ரீயாக தான் இருக்கும், அதுங்காட்டி அதை வந்து ஃபோல்டு பண்ணி மடிச்சு அடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிட்டு வரப்போ இப்போது ஆப்போசிட்டில் அப்படியே திருப்பிக்கிறோம். அது வந்து இப்போ உள் சைடாக வருமா, அதை வந்து ஃபோல்டு பண்ணி நம்ம அப்படியே அடிச்சுட்டு வரலாம்.
சாரி ஃபுல்லாக எண்டு வரைக்கும் அடிச்சிருங்க. அதுக்கடுத்து பாவாடையோட ஹைட் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி இப்போ தேவையான அளவு மடித்து வந்து அடிச்சுக்கலாம். வந்து மடிச்சடிக்கிறதுக்காக 2 இன்ச் விட்டால் போதும். இந்த மாதிரி ஃபுல்லாக அடித்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஜாயின் பண்ணலாம். மேலேருந்து 3 இன்ச் விட்டுட்டு அப்படியே ரெண்டையும் ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு பெரியவங்க கட்டுற இன்ஸ்கர்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம 7 பார்ட் பாவாடை எப்படி தைக்கிறதுன்னு நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.